ப்ரிகாஷனா செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக சமயோஜிதமாக உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆனால் அதற்குண்டான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ராசியாதிபதி சூரியன் இந்த மாதத்தின் செகண்ட் ஹாஃபில் நீசம் அடைகிறார். அவருக்கும் நீசபங்க ராஜயோகம் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே உங்க டார்கெட்டை நீங்கள் முடித்துக் கொள்வது புத்திசாலித்தனம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. அதையும் தவிர சூரியன் காரகத்துவத்தில் அப்பாவை குறிகாட்டுகிறார். அப்பாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னா அந்த உடனேயே நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இதெல்லாம் நீங்கள் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு என்ற ஒரு கிரகத்துக்கு மட்டும் கூடுதலான துர்கா வழிபாடு நீங்கள் செய்வது நல்லது. ஏன்னா துலாத்தில் செவ்வாய் இருக்கும் பொழுதும் அங்கு ராகு